பைந்தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது யாப்பிலக்கணம். யாப்பு அப்படின்னா கட்டுதல். யாப்பிலக்கணம் அப்படின்னா கவிதை இயற்றும் முறைகளை கூறும் இலக்கணம் தான் யாப்பிலக்கணம். யாப்பிலக்கணம் ஆறு உறுப்புகளை உடையது. அவை எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என யாப்பின் உறுப்புகள் ஆறு. இந்த காணொலியில் எழுத்து, அசை, சீர் என மூன்று உறுப்புகளை பார்க்கலாம். மூன்றிலும் நமக்கு தெளிவு இருந்துச்சு அப்படின்னா அலகிடுதலை பிரிக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். அதை ஒரு குறளை கொண்டு பிரித்து நாம் கற்றுக்கொள்ளலாம். எழுத்து. எழுத்து அப்படின்னா ஒலியோட வரி வடிவம். நம் குரல்ல இருந்து எழுப்பக்கூடிய ஒலிக்கு கொடுக்கக்கூடிய வரி வடிவம் தான் எழுத்து. எழுத்தோட வகை மூன்று: குறில், நெடில், ஒற்று. மாத்திரையின் கால அளவை கொண்டு தான் குறில், நெடில், ஒற்று என பிரிக்கப்படுகிறது. மாத்திரை அப்படின்னா கண் இமைக்கும் நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம், இதுதான் ஒரு மாத்திரை. இப்போ குறிலுக்கு ஒன்று, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, ஒற்றுக்கு அரை மாத்திரை. ஒற்று அப்படின்னா மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. இதுதான் எழுத்து. அடுத்து அசை. எழுத்துக்களால் ஆனது தான் அசை. நேரசை, நிறையசை என இரண்டு வகைப்படும் அசை. இப்போ பாருங்கள், நேரசையெல்லாம் எது, நிறையசையெல்லாம் எது? இப்போ நேரசை அப்படின்னா குறில் தனித்து இருந்துச்சுன்னா அது நேரசை, குறில் ஒற்று இருந்துச்சுன்னா அது நேரசை, நெடில் தனித்து இருந்துச்சுன்னா அது நேரசை, நெடில் ஒற்று இருந்துச்சுன்னா அது நேரசை. இப்போ குறில் தனித்து, குறில் ஒற்று, நெடில் தனித்து, நெடில் ஒற்று, இது எல்லாமே நேரசை. நிறையசை பாருங்க, இரு குறில் தனித்து அது நிறையசை, இரு குறில் ஒற்று நிறையசை, குறில் நெடில் இது நிறையசை, குறில் நெடில் ஒற்று நிறையசை. அப்போ இரு குறில், இரு குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று, இது நான்கும் நிறையசை. சரியா? இதை இதில் நீங்கள் தெளிவு அடைஞ்சிட்டாலே நம்ம என்ன செய்யலாம், நம்ம குறளை பிரிக்கும்போது நமக்கு எளிதாக இருக்கும். இதுதான் அசை பற்றிய விளக்கம்.
எழுத்து, அசை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து சீர். சீர் அப்படின்னா ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட அசை தான் சீர். சீரோட வகை நான்கு: ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர் என சீர் நான்கு வகைப்படும். இப்போ ஒவ்வொன்றை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். இப்போ ஓரசை சீர்.
ஓரசை சீரில் உள்ள அசைக்கு எல்லாமே வாய்ப்பாடு உண்டு. சரியா? இது வந்து செய்யுளோட இறுதி சீராக தான் வரும். இப்போ பாருங்கள், அசையை பாருங்கள். நேர் அப்படின்னு வந்தால் நாள் அப்படிங்கிற வாய்ப்பாடு, நிறை அப்படின்னு வந்தால் நிறையசையாக வந்துச்சுன்னா மலர் என்ற வாய்ப்பாடு, நேர்பு அப்படின்னு வந்தால் காசு என்ற வாய்ப்பாடு, நிறைபு அப்படின்னா பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் இது முடிவடைகிறது. இதுதான் ஓரசை சீர். இதுக்குரிய சான்று இப்போ பார்க்கலாம். சான்றோடு பார்த்தோம்னா நமக்கு புரியும். ஓரசை சீர் அப்படின்னா ஒரு அசையை உடையதான் ஓரசை சீர். இதுக்கு சான்று பார்ப்போம். இப்போ வந்து இதை நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஓரசை சீர் எங்கே வரும் அப்படின்னா செய்யுளோட இறுதி சீராக தான் இடம்பெறும். அப்போ தான் நம்ம வாய்ப்பாடு காண முடியும். இதை வந்து திருக்குறளில் இருக்கக்கூடிய ஏழாவது சீர், இறுதி சீர் இருக்குல்ல, அதுதான் நமக்கு சான்றாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். என் குறில் ஒற்று. குறில் ஒற்று அப்படின்னா நேர். நேர் அப்படின்னா என்ன வாய்ப்பாடு? நாள் என்ற வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது. அடுத்து பாருங்க, தரும் இரு குறில் ஒற்று. இரு குறில் ஒற்றுனா நிறை. இது எந்த வாய்ப்பாடு? மலர் என்ற வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது. அடுத்து கேடு, டூ வந்திருக்கு. டூ வந்து எதுனா குற்றியலுகர எழுத்து, உகரத்தை பெற்று வருகிற எழுத்து. கு, சு, டு, து, பு, ரு, இந்த ஆறில் ஏதோ ஒரு எழுத்து இங்கே வந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை பாருங்க. கே நெடில். அப்போ நெடில் தனித்து வந்திருக்கு. தனித்துனா என்ன? நேர். இங்கே டூ இருக்கிறதுனால, குற்றியலுகர எழுத்து ஒன்று இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? அந்த நேரோட பூ அப்படிங்கிற எழுத்தை சேர்க்கணும். அப்போ நேர்பு. அப்போ இது எந்த வாய்ப்பாடு அப்படின்னா காசு என்ற வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது. அடுத்து அரிது. இது என்னது? குற்றியலுகர எழுத்துல ஒன்று. அப்போ அதுக்கு முன்னாடி உள்ளதை பாருங்க, அரி. இப்போ இரு குறில். இரு குறில் அப்படின்னா நிறை. இங்கே தூ வந்திருக்கு, குற்றியலுகர எழுத்து இருக்கிறதுனால நம்ம இங்கே என்ன சேர்க்கணும்? பூ அப்படிங்கிற எழுத்தை சேர்த்து நிறைவு. அப்போ நிறைவு அப்படின்னா பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது. இது வந்து நீங்கள் நம்ம எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. எங்கன்னா செய்யுளோட இறுதி சீரில் மட்டும்தான் இந்த ஓரசை சீரை நம்ம பயன்படுத்தணும். சரியா? அப்போ நிறைவு அப்படின்னா பிறப்பு என்ற வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது. புரிஞ்சதா? ஈரசை சீர். ரெண்டு அசை உள்ளதுதான் ஈரசை சீர். பாருங்க, நேர் நேர், நேரசை நேரசை, ரெண்டு அசை வந்திருக்கா? அப்போ பாருங்க, அது என்ன வாய்ப்பாடு? தேமா. நேர் நேர் தேமா. அடுத்து பாருங்க, நிறை நேர், நிறையசை நேரசை, ரெண்டு அசை இருக்கு. இப்போ நிறை நேர் புளிமா, புளிமா அப்படிங்கிற வாய்ப்பாடு. அடுத்து நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இப்போ இது பாருங்க, தேமா புளிமான்னு இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்து மா, மான் முடிஞ்சிருக்கா, அதனால இது மாச்சீர். அடுத்து கருவிலம் கூவிலம், விலம்னு முடிஞ்சிருக்கா, அதனால இது விலச்சீர். சரியா?
ஈரசை சீர் சான்று பாருங்க. மறந்தும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பாருங்க. இப்போ மறந்து அப்படின்னா இரு குறில் ஒற்று இருக்குது, அது நிறை. அடுத்து தும் குறில் ஒற்று, அது நேர். அப்போ நிறை நேர் என்ன? புளிமா. அடுத்து பாருங்க ஈன்றாள். அப்போ இது நெடில் ஒற்று. நெடில் ஒற்றுது எது? நேர். அடுத்து நெடில் ஒற்று தான், அதுவும் நேர் தான். அப்போ நேர் நேர் என்ன? தேமா. புளிமா தேமா. இது இறுதியில் எந்த எழுத்து வந்திருக்கு? மா வந்திருக்கு. இறுதியில் மா வந்ததுனால இது என்ன சீர்? மாச்சீர். சரியா? புளிமா தேமா ரெண்டுமே மாச்சீர். அடுத்து பாருங்க பொருளையும் பொரு இரு குறில், இரு குறில் தனித்து வந்திருக்கு, அது என்னது? நிறை. அடுத்து பாருங்க இரு குறில் ஒற்று வந்திருக்கு, அது நிறை. அப்போ நிறை நிறை என்ன? கருவிலம். அடுத்து பாருங்க ஆதும், ஆ நெடில் வந்திருக்கு. நெடில் நெடிலுக்கு அடுத்து குறில் வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? நெடிலை தனித்து தான் நம்ம பிரிக்கணும். அப்போ நெடில் தனித்து என்னது? நேர் தான். அடுத்து பாருங்க அதும் இரு குறில் ஒற்று இருக்குது. இரு குறில் ஒற்று என்ன? நிறை. அப்போ நேர் நிறை என்ன? கூவிலம். சரியா? கருவிலம் கூவிலம். இப்போ இறுதியில் என்ன வந்திருக்கு? விலம் வந்திருக்கு, அது விலச்சீர். அப்போ புளிமா தேமா மாச்சீர், கருவிலம் கூவிலம் விலச்சீர். மூவசை சீர். மூவசை சீர் அப்படின்னா மூன்று அசைகளை உடையது தான் மூவசை சீர். முதல்ல நம்ம என்ன பார்க்கணும்னா ரெண்டு அசையை பார்க்கணும். ஆ முதல்ல என்ன இருக்குது? நேர் நேர் என்னது? தேமா. அடுத்த அசை என்ன? நேர் இருக்குது. அப்போ நேருன்னு வந்தால், மூன்றாவது அசை நேருன்னு வந்தால் நம்ம என்ன சேர்க்கணும்னா காய் சேர்க்கணும். அப்போ நேர் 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 என்னது? தேமாங்காய். நிறை நேர் என்ன? புளிமா. மூன்றாவது அசை என்ன இருக்குது? நேருன்னு இருக்குது. அப்போ அது புளிமாங்காய். அது மாதிரி கருவிலங்காய் கூவிலங்காய். ஏன் காய் சேர்க்குறோம்? மூன்றாவது அசை நேருன்னு இருந்தால் என்ன சேர்க்கணும்? காய் சேர்க்கணும். அப்போ காய் சேர்க்கறதுனால இது காய்ச்சீர். சரியா? காய்ச்சீர்களை வெண்சீர்கள் என்று அழைக்கலாம். காய்ச்சீர் மாதிரியே தான் இதுவும், ஒரு சின்ன வேறுபாடு தான் இருக்குது. என்ன எதில்? கனிச்சீரில். என்ன? மூன்றாவது அசை நிறைன்னு வந்தால் என்ன சேர்க்கணும்? கனின்னு சேர்க்கணும். நேருன்னு வந்தால் காய் சேர்க்கணும். நிறைன்னு மூன்றாவது அசையில் நிறைன்னு வந்தால் இங்கே கனி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நேர் நேர் தேமா. மூன்றாவது அசை என்ன இருக்குது? நிறை இருக்குது. அப்போ தேமாங்கனி. அடுத்தது பாருங்கள், நிறை நேர் நிறை. நிறை நேர் என்ன? புளிமா. மூன்றாவது அசை என்ன இருக்குது? நிறைன்னு இருக்குது. அப்போ புளிமா கனி. அப்போ இங்கே எல்லாமே எதில் முடியுது? கனியில் முடியுது. அதனால இது கனிச்சீர். சரியா? சின்ன வேறுபாடு தான். நேருன்னு முடிகிறதுனால அது காய்ச்சீர், இது நிறைன்னு முடிகிறதுனால இது கனிச்சீர்.
அலகிடுதல் பார்க்கலாம். ம் அலகிடுதல் அப்படின்னா சீரை பிரித்து அசை பார்த்து வாய்ப்பாடு காணுதல் தான் அலகிடுதல். சரியா? இப்போ அலகிடுதலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா நேரசையெல்லாம் எது, நிறையசையெல்லாம் எது, அப்போ எந்தெந்த எழுத்து வந்தால் நேரசை, எந்தெந்த எழுத்து வந்தால் நிறையசை அப்படிங்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். அடுத்து வாய்ப்பாடு அறிந்திருக்கணும். எது? நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். அந்த வாய்ப்பாடோட தெளிவு இருக்கணும். இது ரெண்டும் தெரிஞ்சாலே நம்ம என்ன பண்ணிடலாம், அலகிடுதலை நம்ம பிரிச்சிடலாம். சரியா? இப்போ நம்ம குறளுக்கு போகலாமா? ஒரு குறளை கொண்டு நம்ம என்ன செய்யலாம், அலகிடுதலை பார்க்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சான்றோடு நம்ம பார்த்ததுனால நமக்கு இது பிரிக்கிறது ரொம்ப எளிது. சரியா? இப்போ எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இது ஒரு குறள். ம் இதுக்கு நம்ம அலகிடுதல் பார்க்க போகிறோம். இப்போ இதை முதல்ல என்ன செய்யணும், சீரை பிரிக்கணும். குறளில் எத்தனை சீர் இருக்குது? ஏழு சீர் இருக்குது. அப்போ அதை ஏழு சீராக பிரிக்கணும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும், பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்யணும், ஒவ்வொரு சீருக்கும் அசை பார்க்கணும். சரியா? இப்போ எனைத்தானும் அப்படிங்கிறதுக்கு நிறை நேர் நேர். ம் நிறை நேர் என்ன? புளிமா. மூன்றாவது அசை நேருன்னு வந்தால் என்ன சேர்க்கணும்? காய் சேர்க்கணும். அப்போ புளி மாங்காய். அடுத்து பாருங்க, நல்லவை நேர் நிறை. ஏன்? குறில் ஒற்று, இங்கே இரு குறில். சரியா? குறில் ஒற்று வந்தால் நேர், இரு குறில் வந்திருக்கிறதுனால இது நிறை. அப்போ நேர் நிறை என்ன? கூவிலம். அடுத்து பாருங்க, கேட்க. அப்போ நெடில் ஒற்று குறில் தனித்து, அப்போ நேர் நேர் தேமா. அடுத்து அனைத்தானும் நிறை நேர் நேர். அப்போ நிறை நேர் என்ன? புளிமா. அப்புறம் இறுதியில் வந்து மூன்றாவது அசை என்ன வந்திருக்கு? நேருன்னு வந்திருக்கு. நேருன்னு வந்ததுனால நம்ம என்ன சேர்க்கணும்? காய் சேர்க்கணும். அப்போ புளி மாங்காய். ஆன்ற நேர் நேர் தேமா. நேர் நேர் என்னது? தேமா. அடுத்து பெருமை, இரு குறில் நிறை. அடுத்து குறில் தனித்து வந்திருக்கு, அது நேர். இப்போ நிறை நேர் என்ன? புளிமா. அடுத்து ஏழாவது சீரில் பாருங்க, தரும். இறுதி எழுத்து எதா இல்லை, குற்றியல் உரை எழுத்து எதுவுமே இங்கே கிடையாது. அதனால இந்த தரும் மூன்று எழுத்துக்குமே நம்ம என்ன செஞ்சிடலாம்? அசை பார்க்கலாம். இப்போ இரு குறில் ஒற்று வந்திருக்கு. இரு குறில் ஒற்று என்னது? நிறை. அப்போ நிறைன்னு வந்தால் என்ன வாய்ப்பாடு இங்கே? மலர் என்ற வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது அப்படின்னு எழுதணும். சரியா? அப்போ இக்குறள் மலர் என்ற வாய்ப்பாட்டில் முடிவடைகிறது. இதுதான் அலகிடுதல். இதை தாண்டி நம்ம வந்து பார்த்துருக்கோம் பாருங்க, மாச்சீர்னா என்ன, காய்ச்சீர் என்ன, கனிச்சீர். இந்த விளக்கமே இங்கே நமக்கு தேவையே கிடையாது. எது மட்டும்தான்? நேர செய்யலாம் எது, நிறைய செய்யலாம் எது, அதனோட வாய்ப்பாடு. இவ்வளவுதான் இந்த அலகிடுதலில் இருக்கிறது. சரியா? புரிஞ்சுதா?
உங்களுக்கு பிடித்த திருக்குறளுக்கு சீர் பிரித்து அசை பார்த்து வாய்ப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தெளிவு கிடைக்கும். சரியா? இத்துடன் இந்த காணொளி முடிவடைகிறது. மொழியின் சிறப்பு நன்றிகள் பல. பார்த்து பதிவு செய்து பகிர்ந்து மாணவர்கள் பயனடையுங்கள். நன்றி.